ஒரு நெகிழ்ச்சியான மாலை பொழுது. எண்பதுகளில் பிறந்திருக்கிறோம், சிலர் எழுபதுகளினுடைய பின்னால் பிறந்திருப்போம். அந்த கூட்டம் தான் இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நமக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து ஏதோ ஒருவர் நம்முடன் இருக்க நெருக்கமாக இருப்பார். ஆனால் நம்முடன் நெருக்கமாக இருப்பவர் தொடர்ந்து நம்மளுடைய வாழ்வில் வந்து பயணிச்சுட்டு வந்திருக்க மாட்டார். அது தாய் தந்தையாக இருக்கலாம், பள்ளி நண்பர்கள் நண்பர்களாக இருக்கலாம், கல்லூரி நண்பர்களாக இருக்கலாம், மனைவி, குழந்தைகள், அதற்கு பிறகு அலுவலக நண்பர்கள், இப்படி போய்கிட்டு இருக்க சூழலில் தொடர்ந்து நமக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் நம்முடன் தினந்தோறும் பயணிக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இளையராஜாவை நாம் இங்கு பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கு. நாற்பதுகளுக்கு பின்னால் வாழ்ந்துக்கிட்டு இருக்க சூழலில் கடுமையான மன உளைச்சல் ஏற்படலாம், சந்தோஷம் ஏற்படலாம், துயரம் ஏற்படலாம், துக்கம் ஏற்படலாம், மகிழ்ச்சி ஏற்படலாம். எது வந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல வந்து இளையராஜா வந்து நம்மோட குறைந்து போக மாட்டார். நம்மை அழைத்து செல்வார், நம்மை ஆசுவாசப்படுத்துவார், நம்மை சந்தோஷப்படுத்துவார். அதனோட அடிப்படையில் வந்து இளையராஜாவை இசையில பொருத்தி பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்படி பார்க்கலை. நாம் வாழும் காலத்தில் ஒரு என்ன சொல்கிறது, இளையராஜாவினுடைய பின்புலத்தை நீங்கள் அறிந்தீர்கள் என்றால் இளையராஜா என்று அடைந்திருக்கக்கூடிய உயரம் என்றது யாராலும் சாத்தியப்படாத ஒன்று. அதுவும் இந்திய சூழலில் இளையராஜாவினுடைய கிராமப்புற பின்னணியில் இருந்து இன்று ராயல் மியூசிக்கில் போய் symphony அமைத்து கொடுத்த இந்த காலகட்டத்தில் ஒரு தனி மனிதனின் மீதான இசை ஆளுமையை தாண்டி இந்த சமூகம் உருவாக்கிய புற அழுத்தங்களை தாண்டி இளையராஜா தொடர்ந்து இங்கு பயணித்து கொண்டிருப்பதே வந்து நம்மளுடைய சந்ததிக்கான ஒரு வாழ்க்கை பாடமாக இருக்கும். அவர் சுரேஷ் கண்ணன் நிறையா செய்திகளை சொன்னார் பாலு மகேந்திராவினுடைய காலத்தில் இருந்து. இளையராஜா வரலாற்றுக்கு அப்பால் இடம்பெறக்கூடிய ஒரு தமிழ் சமூகத்தினுடைய சொத்தாகத்தான் நான் வந்து பார்க்கிறேன். அவர் மீதான புற அழுத்தங்கள் அனைத்தும் காலத்தால் வந்து அடித்து செல்லப்படும். இறுதியாக வந்து இளையராசா என்பவர் அவருடைய இசையை வைத்து இந்த தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்று அடையாளமாக, எப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு புத்தரை போல, ஒரு வள்ளலாரை போல காலம் கடந்தும் இளையராஜா கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபராக இந்திய சமூகத்தில் இருப்பார் என்று இசையை குறித்த அறிவும் இசையை குறித்த தேடலும் எனக்கு இல்லாத போதும் எப்போதும் என்னை இசையால் ஆக்கிரமித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக நான் இளையராஜாவை வாழ்த்த இந்த வாய்ப்பை கொடுத்த கேலக்சி கலை இலக்கிய குழுமத்திற்கும், ஒரு சிறிய குழுமம் கடல் கடந்து வந்தபோதும் எங்களுடைய அழைப்பை ஏற்று சென்னையிலிருந்து இணைய வழியாக எங்களுடன் இணைந்து இளையராசாவினுடைய இந்த கொண்டாட்டத்தில் பங்கு கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.